நண்பர்களை, நீங்கள் பார்த்துருக்கிறது மேப்பாடி சூரல்மலை சைடு பயங்கரமாக மழை பெஞ்சு பல வீடுகள் அடித்து போய்விட்டது. பல மக்கள் மண்ணுக்குள் புதைந்து உள்ளார்கள். இன்னும் நிறைய மக்களை தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து மனசுக்கு ரொம்ப வருத்தமாச்சு. பயங்கரமாக மழை பெஞ்சு மண் சரிவு ஏற்பட்டு பல மக்கள் உணவின்றி தங்குவதற்கு இடமின்றி தவித்து உள்ளார்கள். இப்போ நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் இருக்குது இந்த இடத்துக்கு போகிறதுக்கு. மேப்பாடி சூரல்மலை போகிற இடத்துக்கு நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடந்துச்சு. மறுபடியும் அதே இடத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது மக்களே. இப்போ நிறைய மக்களை தேடி கொண்டு தான் இருக்கிறாங்க. பல மக்கள் ஒரு நாற்பத்தஞ்சு மக்கள் மண்ணிலேருந்து எடுத்து உயிரை இழந்து தான் கிடச்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்து ரொம்ப மனசுக்கு வருத்தமாக உள்ளது மக்களே. மிக மிகவும் வருந்துகிறேன் நான்.